வணக்கம். நீங்க யூடியூப் சேனல்ல, இன்ஸ்டாகிராம், லிங்க்டின், ஃபேஸ்புக் போஸ்ட்ல எல்லாம் பார்த்துக்கலாம். ட்ரெயில் பிளேசர்ஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை பார்த்துருக்கலாம். அது குறிப்பா உயர்நிலை பள்ளி மாணவர்கள், ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தன்னுடைய யுனிக் டேலண்ட்ஸை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த படிப்பு வேலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு. நான் யார் அதுக்கு செய்யறதுக்கு அப்படின்னு கேட்கலாம். நான் doctor Arasu Chelliah, MSc, MPhil, PhD. அமெரிக்காவில் 40 வருடங்களா கல்லூரி பல்கலைக்கழகங்கள பேராசிரியராகவும் ஆராய்ச்சியாளராகவும் இருந்து ஒரு 15-20 ஆண்டுகளா பல்கலைக்கழகத்திலேயே இந்த மாதிரி ஒரு மாணவர்களுக்கு கற்கும் திறன், learning how to learn, joy of learning, it's a life long process அப்படிங்கிற ஒரு கோர்ஸை நடத்தி, அந்த கோர்ஸில் ஜாய் ஆஃப் லேர்னிங்னா learning about yourself is the most important aspect. Know thyself அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்துருப்பீங்க, உன்னையே நீ அறிவாய். அதில் ஆரம்பிச்சு தான், அதுதான் அடித்தளம். அதில் ஆரம்பிச்சு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக language skills, how to think, how to choose a career path, how to be a learner. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கற்றுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக நாம் யார் என்பதை தெரிந்து கொள்வது. பாட்டு கூட இருக்கு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு பாட்டு கூட நீங்க கேட்டிருப்பீங்க. ஆக நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறவர்கள் பெற்றோர்களா இருந்தா, உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களா இருந்தா அல்லது அவர்கள் நண்பர்களா இருந்தா, ஜூலை மிடில் வாக்கில் ஒர்க் ஷாப் நடத்த போறேன். அதுக்கு நீங்க அவசியம் வரணும். அடுத்த இது மாதிரி யூடியூப் இந்த மாதிரி அடிக்கடி போடலான் இருக்கேன். அடுத்த வாரம் இந்த நோ தை செல்ஃப், உன்னையே நீ அறிவாய், அதுங்கிறது அடிப்படைன்னு சொன்னேன். அதை ஒருத்தர் பின்பற்றி அவர் பேர் வரலாற்றுல the great அப்படின்னு முடியும். அவர் பேரு the great. அது எப்படி அந்த கிரேட்னஸ் அவருக்கு அடைஞ்சாரு, அந்த கிரேட்னஸ் எல்லாரும் அடைய முடியும். அதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம்.